சுவாமி
சிவன்கிட்ட வர வாங்க போன என்ன ஆச்சு?
சிவனால் வரம் தர முடியவில்லை.
சிவனால வரம் கொடுக்க முடியல.
உண்மை.
வேற என்ன?
மலையாளம் சென்றோம், பகவதி இடத்தில் வரத்தை பெற்று விட்டோம்.
அப்படியா?
உண்மை சுவாமி.
7.5 கோடி இந்திர மந்திர ஜாலம், கூடு விட்டு கூடு வாசம், வைக்கிற ஜாலம், மாயா ஜாலம், கோகர்ண ஜாலம், பீதாமர ஜாலம், எல்லா மந்திர சக்தி வாங்கிட்டீங்க.
பெற்று விட்டு வாங்கி வாங்கிவிட்டு உண்மை. அது மட்டும் கிடையாது, என்னுடைய உயிர் என்னுடைய உடலிலே கிடையாது சுவாமி,
வேற என்ன? உயிர் உன் உயிர் உன் உடம்புல இல்லையா?
கிடையாது.
வேற எங்க இருக்குது?
அம்மனுடைய கலசத்திலேயே பதிவு வைத்து விட்டு.
ஏய், வேற என்ன?
அது மட்டும் கிடையாது சார், ஒரு சிறிய தவறு ஏற்பட்டு அந்த ஆத்தாளுடைய அழகை கண்டு நான்
என்னையா அது? வரவு கொடுக்க ஆத்தாளை இப்ப சேர போனேன், என்ன ஆச்சு?
அவளை சேருகின்ற பொழுது உடலில் இருந்து அக்னி சூழப்பட்டு சுட்டெரித்து விட்டு சுவாமி.
பாத்தியா, வரத்தை கொடுத்து விட்டோமே, நம்மை அவன் வசியப்படுத்தி விட்டான் என்று பொறுமையா இருந்திருக்கிறான். ஏன்னா தெய்வத்துக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்கு.
சுவாமி
மீறி ஏதாவது வரம்பற்ற ஆணவத்துல உங்க கையா மேல பட்டு இருந்தது, உங்களுக்கு வரம் கொடுத்தால் அதை பார்க்க மாட்டோம்.
இருந்தா பிறகு
உங்க குடல் பிடிங்க மாலையா போட்டுக்கிட்டு இருப்போம்.
சுவாமி
உங்க ரத்த வரி பிடிச்சா பாவி. அந்த ஆத்தால பேசுற போனீங்க.
அவளை சும்மா விட்டோமா? எங்களுக்கு தந்த வரத்தை போல் இனி யாருக்குமே வரம் தரக்கூடாது என்று எண்ணி கரத்துல விளங்கிட்டு பாதாள சிறையில் அடைத்து விட்டோம்.
அடடே, அந்த அம்மா கிட்டே வரத்தை வாங்கினீங்க. அவ கொடுத்த மந்திர சக்தியால நம்மளை கட்டு போட்டீங்க.
உண்மை.
இப்ப பாதாள சிறையில கொண்டு அடைச்சாச்சு, வெளியே வர முடியாது.
அடிபட்டு கிடக்கிறாள், வர முடியாது.
நீங்க கட்ட அவுத்து விட்டா தான் அந்த அம்மா வெளியே வர முடியும்.
சக்தி இழந்து விட்டாள்.
இந்த வேலை செய்தீங்க பாரு, இது சாமர்த்தியம்.
ஆகட்டும் சாமி.
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன உண்மை?
நீங்க தவம் செய்ய போனீங்கல்ல, கண்டாங்காரன் தவம் செய்யலாம்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தன் தேவதை சொல்லி
ஐயா, இந்த விஷயம் 4 பேர் தான் தெரியும்.
ஆமாடா,
தேவதை எந்த கம்மியா சொல்லிருப்பான்.
என்னடா சொல்லிருப்பான்?
நீ என்ன சொன்னேன்னா, ஏன்னா இவன் குட்டை கலக்கி குட்டியா கலக்கிட்டு வந்துருவான்.
அதான் சொல்ற.
சொன்ன உடனே என்ன செய்ய தெரியுமா?
என்ன
நாட்டிய மாதம் அனுப்பி உங்க தவத்தை கெடுக்கணும். கேட்டு பாருங்க தம்பி.
தம்பி?
அண்ணா, சாமி இருப்பது அனைத்தும் உண்மை.
அப்படியா சுவாமி?
கட்டா நீங்க அந்த அம்மா கிட்ட வரத்தை வாங்கினீங்கல்ல, அந்த மந்திர சக்தியால அந்த அம்மாவை கட்டு போட்டீங்கல்ல, இந்த விடயத்தை அனைத்து தேவனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தேவர்க்கெல்லாம் தலைவர் தேவ இந்திரன் அவனை சிறைப்பிடித்து பாருங்க.
உண்மை. சுவாமி. ஆமா, யாவ இந்திரன். ஆகட்டும் தம்பி.
புறப்படு.
அண்ணா,
ராஜா.
என்ன இது? தவத்தைகளுக்கு நாட்டிய பெண்கள் சென்றார்கள், இன்ன வரை காணவில்லையே. சரி, வரட்டும் பார்ப்போம்.
அந்த தேவன்
நடுமே தமிழ் நாடுமே, நடுமே தமிழ் நாடுமே, ஓடி உழைத்தால் பிடிப்பது நடுமே தமிழ் நாடுமே.
நான் வந்திருப்பது எந்த இடம்? டேய், என்னடா இது? டேய், என்னடா இது வாயில? டேய், வாயில என்னடா வச்சிருக்கிற? டேய் கேவலா!
அவன் போக மாட்டான்டி.
வாய் டேய் கேவலா, வாயில என்ன வச்சிருக்கான்னு கேட்டு விட்டு வாடா.
ஓ எஜமா, என்ன எஜமா
அவன் வாயில என்ன வச்சிருக்கான்னு கேட்டு விட்டு வா.
வாய் என்ன வச்சுக்கிறான்னு கேட்டு வரவா? வாய் என்ன வச்சுக்கிறேன்? ஐயோ, என்ன வச்சுக்கிறா?
எங்க எஜமா கூட்டு கேப்பாரு.
ஓ
எங்க எஜமா கூட்டு கேப்பாரு.
எஜமா கூட்டு கேப்பாரு.
என்ன சொன்ன கேப்பாரு.
ஆ ஆ ஆ சரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
அடிச்சு கூட கேப்பாரு. சத்தியமா உண்மை சொல்லாத.
டேய் கேவலா, அவன் வாயில என்ன வச்சிருக்கான்னு உரைத்தானா?
ஆ எங்க எஜமா கூட்டு கேப்பாரு, என்ன சொன்னு கேப்பாரு, அச்சு கூட கேப்பாரு.
எங்க இனிமே வீட்டுக்கு பாரு. அடிச்சு கூட கேப்பாரு.
சத்தியமா அந்த உண்மை சொல்லாதுன்னு சொன்னான்.
சத்தியமா உண்மை சொல்லக்கூடாதுன்னு சொன்னானா?
ஆமா,
அது என்ன உண்மை சொல்லுடா?
எங்க எஜமா கூட்டு கேப்பாரு, என்ன சொன்னு கேப்பாரு, அச்சு கூட கேப்பாரு.
ஏய் கேப்பாரு, அடிச்சு கூட கேப்பாரு.
சத்தியமா அந்த உண்மை சொல்லாதுன்னு சொன்னான்.
சத்தியமா உண்மை சொல்லிடாத சொன்னானா?
ஆ அதான் எங்க எஜமா கூட்டு கேப்பாரு.
அது என்ன உண்மை சொல்லு. டேய் என் கோபத்தை கிளறாத.
நான் என்ன குச்சி விட்டேன்?
அவனை கூட்டியா வாயில வச்சிருக்க கேட்டியா?
ஆ அது எங்க எஜமா கூட்டு கேப்பாரு, என்ன சொன்னு கேப்பாரு, அச்சு கூட கேப்பாரு.
என் எஜமா வீட்டுக்கு கேப்பாரு, அடிச்சு கூட கேப்பாரு.
சத்தியமா அந்த உண்மை சொல்லாதுன்னு சொன்னான்.
சத்தியமா அந்த உண்மை சொல்லிடாத சொன்னானா?
அதான் அதான் சரி, ஏற்ற உங்களுக்கு எங்க எஜமா கூட்டு கேப்பாரு.
அது என்ன உண்மை சொல்லுடா? டேய்
வாத்தா சாவி அடக்கும்.
எஜமா
வாயில என்னது
கொசு மருந்து அடிச்சுன்னு வந்தேன்.
கோசம் நடிக்கிறேன் மண்டையா.
ஆமா,
வந்திருப்பது எந்த இடம்?
மேல மேல கூட்டார வந்திருக்கேன் எஜமா.
கூத்தாட வந்தது யாருக்கு தெரியாதா? வந்திருப்பது எந்த இடம்?
தேவலோகம்.
பொன்னாட்டு வேந்தன் தேவ இந்திரன். ஒரு நேரம் சுத்தி பாருடா.
ஆமா எஜமா.
சுத்தி பார்த்தாயா?
எஜமா சுத்தி பார்த்தேன் எஜமா.
டேய், இதை சுத்தி நான் சொன்னது சுற்றி.
சுத்தி பார்க்கணுமா? நான் பாக்குறேன் எஜமா. ஓய் தேவேந்திரா, ஓய் தேவேந்திரா, தேவ இந்திரன் எங்க ஐயா வந்திருக்கிறார்.
அந்த மடினே தேவ இந்திரன். உங்க ஐயா பெயர் என்ன?
எஜமா உன் பயிர் என்ன பயிர்?
என்னடா நான் பொண்ணு போயிரு பெயர் கார் கொண்டு வந்திருப்பதாக கூறிவிட்டு வா.
ஆமா எஜமா, எங்க ஐயா கார் ஓட்டுவர் வந்திருக்கிறார்.
யார் ஓட்டுவா? அந்த
என்னது
எஜமா உங்க பேர் என்னது?
கார் கொடுங்க, கார் கொடுங்க, கார் கொடுங்க.
கார் கோருகன். நான் சொல்றேன் எஜமா, எங்க ஐயா கார் கோருகன் வந்திருக்கிறார்.
கார் கோடகன்.
ஆமா
டேய், அவனை வந்தால் வர சொல்லு, இல்லை என்றால் வந்த வழியே போக சொல்லு.
ஆ சொல்றேன் எஜமா.
என்னடா
போய் தேவேந்திர சொன்னா பயந்துட்டான்.
பயந்து சொல்ல என்ன உரைத்தான்?
ஆமா எஜமா, வந்தா வர சொல்லு.
வந்தால் வர சொல்லு.
அவன் மீசார பொட்டை பையனை வந்த ஐயா பார்த்து பாசம் சொல்றான் எஜமா.
அவன் சொல்றானா நீ சொல்றியா? அவனை சும்மா விடுவாமா?
தேவேந்திரன் தான் சொன்ன எஜமா, விடக்கூடாது எஜமா.
அடே தேவேந்திரா,
ஃபர்ஸ்ட் இருந்து கூப்பிடுறியாச்சுமா? நீ கூப்பிடுறியாச்சுமா?
அடே தேவேந்திரா,
ஏம்மா எங்க ஐயா பயசோடு இருந்தா போடுங்க.
யாருக்கு பயந்தது? அருமையான உணவு.
அதான் சிக்கன் நவுத்துறியா நீதான்.
கவலா, ஒரு விரல் கொடுத்தேன், மறு விரல் கொடுக்கவில்லை.
ஆமா எஜமா.
மீண்டும் அழுத்து மக்களே, அடே ஒன்றுக்கு வேண்டாம்.
ஏம்மா எங்க ஐயா ஏழை ஒரு ரூபாய்க்கு ஒரு தரம்
என்னத்தை இடம் வர்றேன்? என்ன
டிஸ்ட்ரிக்ட் பொம்மை நேரம் விடல நீயா?
திஷ்டி பொம்மை நான் இடம் விடுறேனா?
ஆமா.
அடையா, அது எனக்கு உறப்பு.
இல்ல எஜமா.
அடே தேவேந்திரா, என்னை போட்டு யார் நிகழ்ச்சியாய் விஜயகிரி விஜயகிரி ஆண்டு வரக்கூடிய கந்தன் கார்கோடகன், அது இளையவன் கார்கோடகனடா.
யாரோட மடையானி? இங்க வர காரணம் என்ன?
நாட்டிய பெண்கள் அழைத்து என் தவத்தை கலைக்க என்ற தவறென்று என் பாதம் அணிந்து ஓடிவிடு, உனக்கு உயிர் நான் நினைக்கிறேன்.
ஆனா மடனே, இந்த தேவனை வந்த தவறன்று என் பாதம் அணிந்து ஓடிவிடு, உமக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
டேய், உன் பாதம் நான் பணிய வேண்டுமா?
ஆ
டேய், முடிந்தால் உனக்கு எனக்கு சம.
சம வட பார்ப்போம்.
சதிமோத்த விளத்தாயடா பாதகான சதிமோத்த விளத்தாயடா.
ரூபம் கொண்ட
அந்த ரூபம் கொண்ட அற்புத காதகனு சதிமோத்த விளத்தாயடா பாதகான சதிமோத்த விளத்தாயடா.
தேவேந்திரா, என்னிடத்தில் குதிக்கிறாயா?
ஏய்
என்ன குதிக்கிறாய்? நீ வந்து பார்த்து
ஏய்,
எடா குதிக்கிற நில்லு, நீ வந்த வழி பார்த்து செல்லு செல்லு.
என்ன குதிக்கிறேன்? இல்லை, நீ வந்து பார்த்து
எடா குதிக்கிற நில்லு, நீ வந்த வழி பார்த்து செல்லு செல்லு.
என்ன கூட என்னிடம் என்ன கூட என்னிடம்
யாரா வந்தது?
எடா குதிக்கிற நில்லு, நீ வந்த வழி பார்த்து செல்லு. அட செல்லு செல்லு செல்லு.
வாடா.
எப்பொழுது நாட்டு பெண்களை அழைத்து எங்கள் தவத்தை கலைக்க முயன்றாயோ இப்பொழுது உன்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி பாதாளத்தில் நடக்கிறேன்.
கார் கொடுங்க, வேண்டாம்.
என்ன இது? தேவலோகம் சென்ற என தம்பி இதுவரை காணவில்லையே. தம்பி,
அண்ணா
தேவலோகம் சென்ற அண்ணலாச்சே.
அண்ணா.